ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். மிச்ச நாளைக்கு பிறகு வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னு கேட்டால் போட முடியாத சூழ்நிலை. நம்ம ஊரில் வந்து வெள்ளம், நிலநடுக்கம், நிறைய நிறைய பிரச்சனைகள் இலங்கையில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால தான் நம்ம வந்து வீடியோ போடலை. ஓகே, நேர்லேருந்து நம்ம வீடியோ நம்ம சேனலில் கட்டாயம் வீடியோ வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி வீடியோ வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கோம். ஒரு பாடசாலை மாணவி வந்து டிக்டாக் மூலம், அதாவது சிறுவர்கள் வந்து இப்போ வந்து பார்த்தோம்னா எந்த நேரமும் ஃபோனில் தான் இருக்கிறாங்க. அதனால அந்த ஃபோன் மூலம் வந்து டிக்டாக் டிக்டாக் மூலம் ஒரு ஃப்ரெண்ட் ஆகியிருக்காரு, ஒரு நண்பர். அவர் காதலாக காதலியாக மா காதலனாக மாறி அந்த பிள்ளைக்கு வந்து எதிர்காலத்தையே ஒரு கேள்விக்குறியாக்கியிருக்காரு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிக்டாக் மூலம் வந்து அந்த மாணவி வந்து ஒரு பொடியனை வந்து, அதாவது ஒரு ஆணை வந்து நண்பராக்கி திருப்பி காதலனாக மாற்றி காதலிச்சு வந்திருக்கிற நேரம் வந்து ஒரு அவர் வந்து உன்னை சந்திக்கணும், இந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு ஒரு கடற்கரை கடற்கரைக்கு வந்து வர சொல்லியிருக்கவும் இந்த புள்ள வந்து போயிருக்கு. அந்த மாணவி போயிருக்கிற நேரம் அவர் மட்டும் இல்லை, அவரோட சேர்ந்த ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அஞ்சு பேர் சேர்ந்து இந்த மாணவியை வந்து பாலியல் வன்புற வன்முறைக்கு வந்து ஈடுபடுத்தியிருக்காங்க. அந்த டைமில் வந்து போலீஸார் வந்து அவங்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம வந்து இப்போ இருக்க அந்த சமூக வலைத்தளம், அதாவது ஃபோன், மொபைல் மூலம் தான் அவ்வளோ பிரச்சனைகளையும் நம்மளை வந்து சேருது. பேரண்ட்ஸ் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருந்தாலும் பிள்ளைகள் வந்து கேட்குறதில்ல. அவங்களுக்கு வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன் மூலம் வந்து டைம் வந்து பாஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது இல்லாமல் ஒரு சிலர் வந்து நல்லதை எடுத்துக்கிறாங்க, கெட்டதை வந்து விட்டுடுறாங்க. ஒரு சிலர் வந்து கெட்டதையும் நல்லதாக மாற்றி எடுத்துக்கிறாங்க. அந்த டைமில் தான் இந்த கேர்ள் வந்து இப்படியா ஒரு இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு வந்து போயிருக்கிறாங்க. எனவே இப்போதைக்கு அந்த மாணவி வந்து ஒரு போலீஸாரால் கைது செய்யப்பட்டு போலீஸ் கஸ்டடியில் வந்து வச்சுருக்குறாங்க. எனவே பெண் பிள்ளைகளை வச்சுருக்கிற பேரண்ட்ஸ், அதாவது பெற்றோர்கள் வந்து பாதுகாப்பாக இருப்போம். பெண்களுக்கு வந்து பெண் பிள்ளைகளுக்கு வந்து ஃபோனை வந்து கொடுக்குறத வந்து தவிர்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டு, பெண் பிள்ளைகளை வந்து ரொம்ப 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 கவனமாக பாருங்கள். ஏன்னு கேட்டால் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சு எல்லாமே செஞ்சு இன்றைக்கி இப்படி ஒரு கேள்விக்குறியான நிலையில் ஒரு நம்ம பிள்ளைகளை பார்க்குறம்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனவே இந்த வீடியோ சம்மந்தமான மேலும் டீட்டெயில்ஸ் கிடச்சிச்சின்னா நம்ம நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். இன்றைக்கி என்ன வீடியோ இதுதான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ வந்து முடிஞ்சளவு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye, thank you.